Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு வழங்கும் இலவச லேப்டாப் திட்டத்தின் கீழ் இந்த லேப்டாப்பானது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்த தேதியில் கிடைக்கும், அதை பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன், புதுமை பெண், நான் முதல்வன் மற்றும் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் மாணவர்களின் கல்வித்திறனை ஊக்குவிக்க இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்தையும் செயல்படுத்த போகிறாங்க. இதற்காக ஏசர், டெல் மற்றும் ஹெச்பி ஆகிய நிறுவனங்களுக்கு ஒப்பந்தமும் போடப்பட்டு 2000 கோடிக்கு 20 லட்சம் லேப்டாப்களை கொள்முதல் செய்து வழங்க போகிறாங்க. இதெல்லாம் யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு கலை அறிவியல் கல்லூரியில் மூன்றாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள், அதாவது இளநிலை மூன்றாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் மற்றும் அதற்கடுத்ததாக 30க்கு மேற்பட்ட அரசு பொறியியல் கல்லூரிகளில் இறுதியாண்டு படிக்கும் மாணவர்கள் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கும் மாணவர்கள் மற்றும் பாலிடெக்னிக் கல்லூரிகளில் இறுதியாண்டு படிக்கும் மாணவர்கள், 7.5% இட ஒதுக்கீட்டில் தனியார் கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள் மற்றும் புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டத்தில் தனியார் கல்லூரிகளில் படிக்கிறவங்க, இறுதி ஆண்டு படிக்கும் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு இந்த லேப்டாப்பானது வழங்க போகிறாங்க. ஸோ இது எந்த தேதியில் வழங்கப்படும் அப்படிங்கிறத அந்தந்த கல்லூரிகளே முடிவு பண்ணுவாங்க. அதே போல் இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு அடுத்த ஆண்டும், முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு அதற்கு அடுத்த ஆண்டும் இந்த லேப்டாப்பானது வழங்கப்பட உள்ளது. இதற்கான மென்பொருள்கள் மற்றும் செயலிகள் அனைத்தும் நிறுவப்படுகிறது. மைக்ரோசாஃப்ட் வேர்ட் மற்றும் எக்ஸல் போன்ற மைக்ரோசாஃப்ட் சேவைகளை ஒரு வருடத்திற்கு இலவசமாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம்.